வணக்கங்க, நான் Ravichandran. Welcome to Wealthy Mindset YouTube channel.
FinancialFreedom for salaried class அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு நாங்க வந்து செஞ்சிருக்கோம். இது வந்து பியூர்லி ஒரு அவேர்னஸ் கிளாஸ், மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக வந்து செய்யப்பட்டது. ஆஸ் பர் RBI report வந்து பாத்தீங்கன்னா 90% மக்களுக்கு ஜென்ரலா யூஸ் பண்ற ஃபினான்சியல் நேம்ஸ் வந்து தெரியறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த எஸ்ஐபின்னா என்ன, இஎம்ஐனா என்ன அப்படின்ற அப்ரிவியேஷன்ஸ் வந்து என்னன்றது அவங்களுக்கு புரியறதில்ல. இந்த மாதிரி ஒரு ஃபினான்சியல் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் மக்களுக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை வந்து நாங்கள் போட்டிருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளார போவோம். FinancialFreedom for salaried class அப்படின்னா என்னன்னா, ஒரு நிதி சுதந்திரம் வந்து ஒரு சம்பளம் வாங்குபவர்களுக்கு எப்போ கிட்டும்? ஏன்னா நம்ம முதல் 10 வருஷம் நம்ம பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா பிள்ளை பருவம், அதில் நமக்கு சம்பளம்னு எதுவும் வராது. அடுத்த 10 வருடம் ஸ்கூலு காலேஜ்னு போயிடும், அதுலேயும் நம்ம பெருசாக சம்பாதிச்சிருக்க மாட்டோம். 20 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சம்பாதிக்கிற ஏஜ், அதில் கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 வருடங்கள் வந்து வேலை செய்வாங்க. பொதுவாக எல்லாரும் 420 மாதம் டு 480 மாதங்களுக்கு உண்டான சேலரி வந்து ஒவ்வொருத்தரும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்கு. இந்த 480 மாசம் சேலரி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நீங்க உங்களையும் பார்த்துக்கணும், உங்களுடைய பேரண்ட்ஸை பார்த்துக்கணும், உங்க குழந்தைகளை பார்த்துக்கணும், அவங்களுக்கு வந்து படிப்பை கொடுக்கணும். அப்புறம் உங்களுடைய எதிர்காலம், அதாவது 60 வயதுக்கு பின் பார்த்தீங்கன்னா இப்போ normal average age in India வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்டு 85 to 90 இப்போ ஆயிடுத்து. ஸோ 60ல இருந்து 90 வரைக்கும் உண்டான ஒரு 420 மாசத்துக்கு உண்டான சேமிப்பு உங்ககிட்ட இருக்கணும். இப்போ இருக்கிற மாதிரி விலைவாசி அப்ப இருக்காது. 30 வருடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்ப 100 ரூபாய் செலவாச்சுனாக்கா அப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாய் செலவாகக்கூடிய 8 மடங்கு வந்து அதிக, because of the inflation 8 மடங்கு அதிகமாக உங்களுக்கு செலவாகுன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு 100 ரூபாய் செலவு பண்றவங்க 30 வருஷம் கழிச்சு இந்த 100 ரூபாய் உங்களோட செலவுகளை வந்து சமாளிக்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து சேமிக்கணும். அப்படி அதை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இது. மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு என்னென்ன ஒரு சவால் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பளம் வந்த உடனே நிம்மதியா இருக்கும். வந்த உடனே வந்து நம்ம நமக்கு உண்டான எல்லா பிளானையும் இம்மிடியட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். அதாவது ஒவ்வொரு செலவுகள் என்னென்ன செலவுகள் இருக்கோ எல்லா செலவுகளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிளான் போட்டு இம்மிடியட்டா 1ல இருந்து 5 தேதிக்குள்ளாரே எல்லா செலவுகளையும் செஞ்சு முடிச்சிருவோம். நம்மளோட இஎம்ஐ பார்த்தீங்கன்னா 10-15 தேதிக்குள்ளார வந்தேன்னாக்கா அதுக்கு மட்டும்தான் வந்து பணம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துப்போம். ஸோ ஒரு சேமிப்புக்கான திட்டமே வந்து இல்லாம தான் 99% ஆளுங்க இருக்காங்க.
ஏன்னா வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தேவைகள் என்ன, ஆசைகள் என்ன, என்ன வந்து நம்மளுடைய need, wants and savings. So தேவைகள்ன்றது அடிப்படை தேவைகள், அதை வந்து நம்ம அத்தியாவசியமா செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு மேக்சிமம் உங்களுடைய 50% சம்பளத்தை மட்டும் உபயோகப்படுத்துங்க. உங்களுடைய ஆசைகளுக்கு ஒரு 20% வரைக்கும், அதாவது இப்போ கேட்கெட்ஸ் ஏதாவது வாங்கணும், கம்ப்யூட்டர் வாங்கணும், இல்லை டிவி வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணுன்றதுக்கு ஒரு 20%மும், ஒரு 30% பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்புக்கு, வருங்காலத்துக்கும், இப்போ பிள்ளைகளோட படிப்புக்கும், பிள்ளைகளோட மேரேஜுக்கும், உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கும் பிளான் பண்ணுறதுக்கு மீதி இருக்கிற 30% யூஸ் பண்ணுங்க. அந்த 30% எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதுக்கும் எல்லாத்தையும் ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்ல போடாம WealthCreation, wealth protection and fixed income, இது மூணுலையும் இருக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே பிளானை நம்ம பண்ண முடியாது. ஏன்னா எல்லாத்துடைய சப்த சைஸும் ஒன்னே கிடையாது. உங்க பக்கத்தில் இருக்கிற பினான்சியல் கன்சல்டன்ட் யாரையாவது அணுகி உங்களுடைய திட்டங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற செலவுகளையும் நீங்க சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு அதுக்குண்டான வந்து திட்டத்தை வந்து போட்டு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்க ஒரு டிசிப்ளின்டா ஒழுக்கமா வந்து ஒரு 20ல இருந்து 30 வருஷம் வரைக்கும் நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய பிற்காலம், அதாவது 60 வயதுக்கு முன்ன ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய நிதி சுதந்திரம், அதாவது உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஒரு பிடிக்காத வேலையில சம்பளம் அதிகமா வருதுன்றதுக்காக இப்ப நிறைய பேர் அவங்களுக்கு பிடிக்காத வேலையை கூட தொடர்ச்சியா வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நிதி சுதந்திரம்ன்றது நீங்க வேலை செய்யாம இருக்கிறது இல்ல, உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யறது. பிடிச்ச வேலையை நீங்க எப்ப செய்வீங்க? அடுத்த இஎம்ஐக்கு என்ன பண்றதுன்னு ஒரு வருத்தம் இல்லாம, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு என்ன பண்ணணுன்ற ஒரு கவலை இல்லாம, நீங்க வந்து ஒரு 6 மாசம் 8 மாசம் நம்மளால வேலை இல்லைன்னா கூட வந்து சமாளிக்க முடியுன்ற ஒரு தைரியம் இருக்கிறப்பதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பினான்சியல் ஃப்ரீடத்தோட முழு வீரியம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ பணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க சம்பாரிச்சு உங்களுடைய இப்போதைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு வருங்காலத்துக்கு உண்டானதைய நீங்க முதலீடு பண்ணுவதுதான் உங்களுடைய ஒரு நோக்கமா இருக்கணும் அப்படின்றத இந்த பதிவுடைய ஒரு நோக்கம். ஸோ நிதி சுதந்திரத்துக்கு உண்டான வழிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வழிகள் இருக்கு. ஒன்று, உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துறது, ட்ராக் பண்றது. அதாவது ஒன்று, நீங்க பட்ஜெட் போட்டுட்டு அதை மட்டும் அந்த மாசத்துக்கு செலவு பண்றது, இல்லை செலவு பண்ணிட்டு அதை வந்து நீங்க நோட் பண்ணி வைக்கிறது. அப்படி நோட் பண்ணி வச்சீங்கன்னா எது எது அனாவசிய செலவுன்றது உங்களால கண்டுபிடிக்க முடியும். அனாவசியமான செலவுகளை தவிர்த்துட்டு அவசியமான செலவுகளை மட்டும் நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்களுதுல ஒரு கணிசமான ஒரு அமௌண்ட் வந்து உங்களால மீதி பண்ண முடியும். எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 6 மாதத்திலிருந்து 12 மாதத்துக்கு உண்டான செலவுகள், கடன் மேலாண்மை, அதாவது டெப்ட் மேனேஜ்மெண்ட். நீங்க கடன் ஏதாவது ஒரு வகையில நமக்கு வந்து கடன் இருக்கும். ஒரு வீட்டு கடனோ, பர்சனல் கடனோ, ஆர் கார் லோனோ, இல்லை வந்து கிரெடிட் கார்டு லோனோ, ஏதாவது ஒன்று வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் கடன் இல்லாத மனிதனே கிடையாது, கடன் இல்லாத கண்ட்ரியும் கிடையாது. அந்த மாதிரி இப்போ சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க உங்களுடைய அதிகபட்ச இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி கட்டக்கூடிய கடன்களை வந்து முதல்ல கட்ட ஆரம்பிங்க. ஏன்னா அதில் இருந்து அதிகபட்ச வட்டி மீதியாச்சுனாக்கா அந்த பணத்தை வச்சு சின்ன சின்ன கடன், சின்ன வட்டி கடன்களை வந்து உங்களால வந்து கட்ட முடியும். முதலீடு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சேலரியில இருந்தே போகணும். ஏன்னா கையில வந்தா என் கையில காசு தங்காதுன்றவங்க வந்து எஸ்ஐபி மூலியமா வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்ல நான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பிபிஎஃப், என்பிஎஸ், அதாவது public provident fund, national pension scheme, இந்த மாதிரி திட்டங்கள்ல வந்து முதலீடு பண்ணலாம். எனக்கு இல்லைங்க இன்னும் நான் டிசிப்ளினா இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ன்றது பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்ல வந்து உங்களுக்கு பலன் கொடுக்காது. இது வந்து லாங் டேர்ம் கோலுக்கு தான் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை நான் சொல்றேன். நீங்க இதே வந்து உங்களுடைய ஷார்ட் டேர்மோ ஆர் மிட் டேர்ம்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட்ல மிட் டேர்ம் கோல்ஸ்க்கு வந்து நீங்க டார்கெட் பண்ணலாம். டெப்ட் mutual fund or liquid mutual fund பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஷார்ட் டேர்ம் கோலுக்கெல்லாம், அதாவது 1லிருந்து 3 வருடத்துக்கு உண்டான ஒரு இலக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க லிக்விட் ஃபண்ட்ல வந்து ஆர் டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்லயோ ஆர் பிக்சட் டெபாசிட்லயோ வந்து நீங்க சேமிச்சு வைக்கலாம். இதெல்லாம் மட்டும் பத்தாது. ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளாதார மேதைகளும் சொல்றது என்னன்னா மினிமம் 2லிருந்து 3 வருமானம் மினிமம் இருக்கணும். 7, 8 வருமானம் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஒரு வருமானம் நின்று போச்சுனாலும் மற்ற வருமானம் வந்து உங்களுக்கு கையை கொடுக்கும். ஏன்னா எல்லா பிசினஸும் எல்லா டைப்லயும் நடந்துகிட்டு இருக்காது. சீசனல் பிசினஸ்ன்றது ஒரு சிலது இருக்கும், அவுடேட் ஆகிற பிசினஸ்ன்றது ஒரு சிலது இருக்கும். உங்களுடைய சம்பள வருமானமும் எந்த நேரத்துல மட்டும் நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதுக்காக உங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டை வந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஒண்ணு நீங்க வேலை செய்யற இடத்துலயே உங்களோட சம்பளம் உயர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்கில் வளர்த்துக்கிட்டீங்கன்னாக்கா வெளியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை நேரத்தை தவிர மற்ற நேரத்துல உங்களுடைய பேஷன், அதாவது உங்களுடைய விருப்பமான வேலைகளை செஞ்சு நீங்க சம்பாதிக்கிறதுக்கும் முடியும். அதை வச்சு நீங்க உங்களுடைய இலக்குகளை விரைவா அடையறதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப சம்பளம் வாங்குறவங்க எது எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு எஸ்ஐபி, சிஸ்டமேட்டிக் investment பிளான். இது வந்து உங்களுடைய சம்பள சேமிப்பு அக்கௌண்ட்டு, உங்களுடைய சம்பள அக்கௌண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா டைரக்டா மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாள்லயோ இல்ல குறிப்பிட்ட வாரங்கள்லயோ குறிப்பிட்ட மாதங்கள்லயோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். இது வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் அட்வைஸ்ட் investment ஃபார்முலா பாத்தீங்கன்னாக்கா சிஸ்டமேட்டிக் investment பிளான். அது வந்து உங்களை கேட்காம மார்க்கெட்டுடைய ஏற்ற இறக்கங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்தந்த டேட்லயே அது வந்து இன்வெஸ்ட் ஆகிக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இதுல வந்து உங்களுக்கு tax saving up to 1.5 lakhs வரைக்கும் இருக்கும். இதுலோட வட்டி வந்து பாத்தீங்கன்னா 7.2%. ஆனா இது வந்து நம்மளுடைய இன்ஃபிளேஷன், அதாவது பண வீக்கத்தையாவது இது வந்து பீட் பண்ணுமான்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா பண்ணாது.
அடுத்தது இந்த ETF, இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. நிஃப்டி 50யும் சென்செக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மார்க்கெட் ட்ராக் பண்றது ETF. இப்போ நமக்கு வந்து எதுவுமே தெரியாதுங்க அப்படின்றவங்க நிஃப்டி 50ல மட்டும் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேசாம இருக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பங்கு சந்தைன்றது 1980ல இருந்து 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 45 வருடத்துல 14%, 13.86% வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அதாவது இது எந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை NPSO PPFO இது எல்லாத்தோட குறைஞ்சபட்சம் 2 மடங்கு. ஸோ ஒரு 7ல இருந்து 10 வருஷம் பொறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க வந்து இந்த மாதிரி நிஃப்டி 50ன்ற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ல வந்து போறது ரொம்ப நல்லது. தங்கம்ன்றது பார்த்தீங்கன்னா it's a hedging equipment. அது வந்து ஒரு investment கிடையாது. நாம வந்து இப்போ நம்மளுடைய பணத்தோட மதிப்பு இழக்காம இருக்கணும்னா, இப்ப ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 25,000 ரூபா இருந்த தங்கம் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து 90,000 ரூபா வந்து நெருங்கிட்டு இருக்கு. 1,00,000 ரூபா அதி விரைவில் வந்து நெருங்கிடும்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய பணம் வந்து அப்படின்னா மதிப்பு இழந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ நீங்க வந்து ஹெட்ஜிங் எக்யூப்மெண்டா ஒரு 10ல இருந்து 15% உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து தங்கத்துல பண்றது வந்து தப்பு கிடையாது. ரியல் எஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா 2000க்கு முன்னாடி இடம் வாங்கினவங்களுக்கெல்லாம் பல மல்டிபிள் டைம்ஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கும். இப்ப இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அர்பனைசேஷன் ஆகிறதுனால கிராமப்புறங்கள்ல வாங்கப்படுற நிலங்கள்லாம் வந்து நிறைய விற்கவே முடியாம இருக்கு. இல்லிக்விட்ன்றது தான் வந்து உண்மை. அப்படியே வந்து யாராவது வாங்கினாலும் பாத்தீங்கன்னாக்கா 3ல இருந்து 4 மேக்சிமம் 7% ரிட்டர்ன்ஸ் தான் வந்து அதுல கிடைக்குது. அதை விற்கிறதும் பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா வேணும், 1 கோடி ரூபா லேண்ட் இருக்குன்னாக்கா ஒரு போர்ஷனை மட்டும் நீங்க வந்து விற்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால ரியல் எஸ்டேட்ன்றது உங்களுடைய எமர்ஜென்சி தேவைகளுக்கு வந்து உபயோகப்படாது. சரி, நான் இப்ப வீடு வாங்கிடுறேன் அப்படின்னா நீங்க 1 கோடி ரூபா போட்டு ஒரு சிட்டியில வந்து வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 15,000 இருந்து 20,000 ரூபா வந்து வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பாத்தீங்கன்னா 2.5% தான் வரும். ஈவன் நீங்க பிக்சட் டெபாசிட்ல போட்டாவே 6.5ல இருந்து 7% வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற நீங்க வந்து ரியல் எஸ்டேட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா வாடகை வருமானம்ன்ற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா 2.5%க்கு கீழே தான் வரும். எப்படி பார்த்தாலும் ரியல் எஸ்டேட்ல போடுறது உங்களுக்கு ஒரு லாஸ்ல கொண்டு போய் தான் விடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க அடுத்தது இந்த டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய பங்குகள் இதுலெல்லாம் வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு பேசிவ் இன்கம்மா உங்களுக்கு வந்து வந்துகிட்டு இருக்கும். மேலும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா வரி திட்டமிடல், அதாவது டேக்ஸ் பிளானிங் பண்றப்ப 80C, அதாவது இந்த வீட்டு கடன் அதுக்குண்டான வட்டி பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி பண்றாங்க. 80Dன்றது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மருத்துவ காப்பீடு எடுக்கிறதுக்கு உண்டானதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தள்ளுபடி பண்ணிக்கலாம் நம்மளுடைய ITR file பண்றப்ப.
மேலும் இந்த LTA, HRA போன எல்லாத்தையும் நீங்க வந்து முழுமையா பயன்படுத்துங்கள் இந்த உங்களுடைய டேக்ஸ் பிளானிங்க்கு. டேக்ஸ் பிளானிங் பண்றப்பயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நீங்க டியூயல் பர்பஸ் மீட் ஆகும். ஒரு டேக்ஸ் பிளானிங்கும் இருக்கும், வெல்த் கிரியேஷனும் இருக்கும். நம்ம சம்பளம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மென்டாலிட்டியில இருப்போம், பணம் இல்லாதப்ப வந்து வேற மைண்ட் செட்ல வந்து நம்ம இருப்போம். சம்பளம் வந்த உடனே டக்கு டக்குன்னு எல்லா செலவையும் வந்து பண்றது. முதல்ல வந்து சேமிச்சுட்டு அப்புறம்தான் வந்து நம்ம செய்யற முதல் செலவே வந்து சேமிப்பா இருக்கணுன்றதுதான் நம்ம இந்த பதிவுடைய முக்கிய நோக்கம். அதனால நீங்க சேலரி வந்த உடனே முதல்ல இன்வெஸ்ட் பண்ணிடுங்க, மீதி இருக்கிறத மட்டும் உங்களுக்கு செலவுக்கு வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க பட்ஜெட் பண்ணணும். ஏற்கனவே நாம வந்து பார்த்தோம். அந்த 5 பாயிண்ட்டுகளையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க உங்களுடைய செலவுகளை வந்து ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்க முடியும். ரெண்டாவது, உங்களுடைய ஃபினான்சியல் டார்கெட்ஸை வந்து long term, mid term and short term அப்படின்னு நீங்க வரிசைப்படுத்திக்கிட்டு, ஷார்ட் டேர்மை பார்த்தீங்கன்னா நீங்க லிக்விட் ஃபண்ட்லேயும் டெப்ட் ஃபண்ட்லேயோ ஆர் எஃப்டிலையோ வச்சுக்கலாம். மிட் டேர்ம் பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் ஃபண்ட்லேயோ இல்லை ரிட்டு அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ்டு இன்கம் ஸ்கீம்லேயோ வந்து நீங்க போட்டுக்கலாம். மிட்டுன்றது பார்த்தீங்கன்னா 3ல இருந்து 5 வருடத்துக்கு உண்டான கால அளவு. லாங் டேர்ம்ன்றது 7ல இருந்து 10 வருடங்களுக்கு மேல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஈக்விட்டிலேயோ டைரக்ட் ஈக்விட்டிஸ்ல போடலாம், இல்லாட்டினா மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து போட்டு வச்சா உங்களுடைய இலக்குகளை அடையறதுக்கு உதவியா இருக்கும். நிதி சுதந்திரம் ஏன் வேணும், ஆர் நிதி சுதந்திரம் ஃபாஸ்டா எப்படி அடையிறது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஒண்ணு டைம் கொடுக்கணும், இல்ல பணத்தை அதிகமா கொடுக்கணும். அதாவது உங்க சேமிப்பு விகிதத்தை வந்து உயர்த்தணும், இல்லாட்டினா நிறைய டைம் கொடுக்கணும். நீங்க சின்ன வயசுல இருந்தே ரிட்டையர்மெண்ட்ன்றது எல்லாத்துக்கும் ஷியூரா 60 வருஷத்துல வரும். நீங்க 22 வயசுல இருந்து உங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணீங்கன்னா மாசம் 1000 வீதம் 10% இன்கிரிமெண்ட் வீதம் நீங்க வந்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா 30 வருட முடிவுல உங்ககிட்ட கிட்டத்தட்ட 2.5 கோடி இருக்கும். இதே நீங்க வந்து 5000 ரூபாய் வந்து போட்டீங்கன்னாக்கா இதுல இருந்து 5 மடங்கு உங்ககிட்ட வந்து பணம் இருக்கும். ஸோ நீங்க முன்னாடியே உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிங்க, நிதி சுதந்திரத்தை அடையுங்கள், உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டையும் ஒரு பாதுகாப்பானதா மாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் வந்து இந்த பதிவுடைய நோக்கம். ரெண்டாவது, உங்களுடைய செலவுகளை எல்லாம் நீங்க ட்ராக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தேவையற்ற செலவுகளை வந்து குறைக்க முடியும். ரெண்டாவது, நீங்க மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம், ஒரு குறைந்தது 2 அல்லது 3 சோர்ஸ் ஆஃப் இன்கம் நீங்க பண்ணிருந்தீங்கன்னா உங்களோட PassiveIncome வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்க அதை இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட நிதி சுதந்திரத்தை வேகமா அடைய முடியும். இதுல இருந்து நாம என்ன முடிவுக்கு வர்றோன்றது, நிதி சுதந்திரம் என்பது பணம் சம்பாதிப்பது அல்ல, உங்க வாழ்க்கையை நிர்ணயிப்பதற்கான சக்தி. இதுதான் நிதி சுதந்திரம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க எங்களை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கூட சேர்ந்த ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். அதில் நீங்க ஃபில்அப் பண்ணீங்கன்னா எங்களுடைய டீம் வந்து உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். அதனால இதை பார்த்து பயனடையணும்னு உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் இந்த பதிவு முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் பார்க்க வற்புறுத்துங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிங்கனாக்கா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை வந்து தொடர்பு கொள்வாங்க. நன்றி, வணக்கம்.